பேட்டி எடுத்தது யாருன்னு பார்த்தா பர்கா தத் அப்படின்ற ஒரு ஊடகவியலாளர். அந்த அம்மா எப்படின்னா அகிலம் முழுக்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்களை, அதாவது ஒரு பிரசிடென்ட்டு, வெளிநாட்டிலேருந்து ஒரு அந்த குடியரசுத் தலைவர் வந்து வருவாங்க, வெளிநாட்டிலேருந்து ஒரு அதிபர் வருவாங்க, அவங்களெல்லாம் பேட்டி எடுப்பாங்க. அதே போல் அவங்க 2004 2009ல மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது பேட்டி எடுத்திருக்கிறாங்க. அவங்க நேற்று என்ன பேட்டி எடுத்தாங்க அந்த நிகழ்ச்சியில. அவ்வளோ பெரிய ஊடகவியலாளர் அவங்க என்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. நிறைய கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ ஏதோ ஒரு பேச்சு வந்தது. அப்போ நான் தருமபுரி பற்றி, எனக்கு எங்கே போனாலும் தருமபுரி பற்றி சொல்லாமல் இருந்ததே கிடையாது. My favourite அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். அதான் என் மனதுக்கு இனிய என்னுடைய மாவட்டம், என்னுடைய தருமபுரி மாவட்டம் அப்படின்னு நான் சொன்னேன். நான் என் மனதுக்கு இனிய அந்த மக்களை இன்று மறுபடி பார்த்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதுவும் இன்னைக்கு நம்முடைய அன்பு தம்பி, அன்பு சகோதரர் வி செந்தில் அவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சிருந்தார். எல்லா அனைத்து நிர்வாகிகளும் இன்னைக்கு வந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஒரு பகுதிக்கு வந்தா அந்த பகுதி மட்டும்தான், அங்க இருக்க ஒன்றிய பொறுப்பாளர்களையும் மாவட்ட செயலாளர் மட்டும்தான் பார்த்திருப்பேன். ஆனா நீங்க எல்லாரையும் இன்னைக்கு ஒரு திருமண விழா மாதிரி கூட்டி வச்சு அவர்களையெல்லாம் பார்ப்பதற்கு எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.